சொல்லுங்கண்ணே.
ஹலோ.
சொல்லுங்கண்ணே.
வணக்கம், சொல்லுங்கள். நேற்று அமைச்சர் பார்த்து பேசுனீங்கல்ல, அமைச்சர் என்ன சொன்னாருங்க?
அவர் அமைச்சர் என்ன சொன்னாருங்கன்னா, உங்களுடைய நிலத்தை உங்க அனுமதியின்றி எடுக்க மாட்டேன்னு ஃபர்ஸ்ட் சொல்றாருங்க ஐயா.
சரி,
அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, 1க்கு 1.5 தருவோம், 9க்கு 5 தருவோம், உங்களை கூப்பிட்டு வச்சு கேட்போம், அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுக்கு மாதிரி தான் பண்ணுவோம். அவர் வந்து பேசின விதம் வந்து இதுக்கு வந்து அதே தாங்க.
எடுக்கிற முடிவில் தான் இருக்காங்க.
அவர் லாஸ்ட் வரையுமே உங்கள் நிலத்தை நாங்கள் எடுக்கலை அப்படின்னு சொல்லவே இல்லைங்க லாஸ்ட் வரையுமே.
இழப்பீடு தொகையை மட்டும் அதிகப்படுத்தி தருவோம்னு சொல்கிறாங்களே தவிர நிலத்தை எடுக்க மாட்டோம்னு சொல்லலை.
அதே தான். ஆமாம் ஆமாம், நீங்கள் எங்கேயும் போய் மூவ் ஆக வேணாம், நாங்கள் உங்கள் அனுமதி இல்லாமல் எடுக்க மாட்டோம். அவர் லாஸ்ட்டாக ஒரு இக்கு வச்சு தான் சொல்கிறாருங்க, உங்கள் நிலத்துக்கு நாங்கள் இவ்வளோ தருவோம், அவ்வளோ 1க்கு 2 தருவோம், 9க்கு 5 தருவோம் அப்படின்னு.
சரி, அது எந்த இடங்க ஐயா?
அது சரி, கரெக்டாக கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் யூனியனு பில்லூர் கிராமங்க சார்.
பில்லூர் கிராமம். சரி, பாதி பில்லூர் டு ஆதனூர் சாலைன்னு சொன்னாங்க.
அதே தான் பில்லூர் டு ஆதனூர் தான். ஆதனூர் இல்லை கழுதூருக்கு பின்புறம்னு கூட சொல்லலாம். கழுத கணேசன் இருக்கார், காலேஜ் இருக்குங்களே வெங்கடேஸ்வரா, அதுக்கு பக்கம் தாங்க ஐயா.
ஆமாம். மொத்தம் எத்தனை ஏக்கருங்க ஏதாவது சொன்னாங்களா?
அவங்க டார்கெட் வந்து 300 ஏக்கருக்கு மேல் டார்கெட் பண்ணுறாங்கண்ணே.
என்ன தொழிற்சாலை வரப்போது ஏதாவது சொன்னாங்களா?
குறைஞ்சபட்சம் 300. அவனு சிட்கோ ஃபேக்ட்ரின்றானுங்க, சிட்கோ தொழிற்சாலைன்றானுங்க. அப்புறம் இந்த ஷூ இது மாதிரிலாம் இந்த லெதர் ஃபேக்ட்ரிங்கிறானுங்க. அது நிறையா சொல்கிறாங்க. ஆனால் சிட்கோ இப்போ வந்து பார்த்துட்டு போனது சிட்கோ டிஆர்ஓ தான் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்கண்ணே.
இப்போ ஒரு தொழிற்சாலை அங்கே வருதுன்னா அதுக்கு உண்டான போக்குவரத்து வசதிக்கான சாலை இருக்கணும்ல. அந்த அளவுக்கு அங்கே சாலை வசதி அகலமாலாம் இல்லைங்களே.
இல்லை, அகலமெல்லாம் இல்லைங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து அவருக்கு அவர் மினிஸ்டருடைய காடு இருக்குங்க ஐயா மேற்க.
சரிங்க ஐயா.
அவருக்கு அங்கே 100 ஏக்கருக்கு மேலே அவருடைய இடத்த மார்க்கெட் வேல்யூ ஏற்றுறதுக்கு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காருங்க. வேற எதுவுமே கிடையாதுங்க ஐயா. இல்லை உள்ளார வந்து நடு காடுங்க, பைபாஸுக்கும் அதுக்கும் எங்களோட இடத்துக்குமே 5 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க ஐயா.
ஊர் மக்கள் என்ன நினைக்கிறாங்க ஐயா இதுக்கு?
ஊர் மக்களை எல்லாம் உட்காந்து இப்போ ஒரு 5-6 மாசமா சாப்பிட முடியாது. அவங்க எல்லாம் ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகி எல்லாமே அவங்க ஏன்னா விவசாயத்தை நம்பியே இருக்கிறாங்க எல்லாம். அங்கேயும் ஃபாரின் போய் 10 வருஷம் 15 வருஷம் சம்பாரிச்சு 4 ஏக்கர் 5 ஏக்கர் எல்லாம் காடு வாங்கி அதையெல்லாம் கல் முள்ளுமா காடு மூடுமா கடந்ததை எல்லாம் அது ஜேசிபி இயந்திரங்களை வச்சு பிடுங்கி எல்லாம் ஏரி மண்டல் மண்ணை அடித்து கொட்டி எல்லாம் கேணி வெட்டி மோட்டர் சர்வீஸ் எல்லாம் போட்டு எல்லாம் கிணறு கட்டடம்லாம் கட்டி எல்லாம் அவங்களுடைய சொந்த உழைப்புமே எல்லாம் அதில் தாங்க போட்டிருக்கிறாங்க.
நேற்று அமைச்சரை சந்தித்து பேசும்போது சில மக்கள் வந்து அமைச்சர் எங்களுக்கு சாதகமாக தான் பேசுகிறாரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லைங்க, அதில் அமைச்சர் சாதகமாக பேசணும்னு சொல்ல, அவர் அது மாதிரி ஒரு பேச்சை விட்றாருங்க. நான் எடுக்க மாட்டேன் போ, உங்கள் அனுமதி இல்லாமல் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அப்படியே இது பண்ணுறதுங்க. இப்போ எடுக்கிறேன்னு சொன்னால் டக்குன்னு போராட்டம் வருங்கல்ல,
ஆமாம்.
இதுக்காக தான் இருங்க கூப்பிட்றாங்க, ஸ்டேஷன் உள்ளார போகிறோம்.
இப்போ இது விஷயமா வட்டாட்சியர் சந்தித்து பேசுனீங்களா? வட்டாட்சியர் என்ன சொல்கிறாருங்க?
வட்டாட்சியர் அவங்க எல்லாம் நாங்கள் எங்களோட இதெல்லாம் மினிஸ்டர் கையில் தான் இருக்குது, எங்களால் எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் இதுக்கு அப்ரூவ்டு கொடுக்கல, விவசாய நிலத்தை எங்களுக்குமே கையெழுத்தணும், நாங்களே எங்களுக்கு நாங்கள் ஒரு சைன் பண்ணாலும் நாங்கள் இது மாதிரி ஒரு இது எழுதிடுறோம், எங்களோட இது வந்து விவசாய நிலத்தை எடுத்தால் பெரும் போராட்டம் வரும், அது வரும், மக்கள்லாம் இது எதிர்ப்பு நிறையா இருக்குது.